காப்பாத கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர் மூப்பான கொங்கணவர் பரமசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் சீரடி பாபா கிரியா பாபாஜி பாம்பன் சுவாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே.
ஐயா, நீங்கள் கர்மா பற்றி அதிகம் பே- பே- பேசியிருக்கிறீங்க, வைத்தியத்தை பற்றி அதிகம் பேசியிருக்கிறீங்க.
ம்.
இப்போ நம்ம வயசாக வயசாக நம்ம வாழ்க்கை எப்படி, வீட்டில் எப்படி நடந்துக்கிறது, வெளியே எப்படி நடந்துக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
ம்.
விளக்கம் தெளிவாக சொல்லுங்க.
சரி, எப்படியோ நமக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு உணர்ந்துட்டீங்க, உணர வச்சிட்டீங்க.
ம். சரி.
பொதுவாகவே வாழ்க்கையில முதியோ முதியோர்கள் வந்து பல விஷயங்கள்ல அஹ், நமக்கு வழிகாட்டியா இருப்பாங்க சிறியவர்களுக்கு.
சரி.
ரெண்டாவது, அவங்க வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் மிக அதிகமாக இருக்கும். அந்த பயன்படுத்தி கொள்றவங்களுக்கு அதிர்ஷ்டம், பயன்படுத்தி கொள்ளாதவர்களுக்கு துக்கம். பொதுவாகவே வயது வர வர நம்ம ம- சமுதாயத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எல்லாம் செஞ்சுட்டு வனப்பிரஸ்தம் வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
குடும்பத்தை விட்டு விலகி இருந்து தனியா வாழணும்னு ஒரு விதி இருக்கு. அப்படி சொல்லியிருக்காங்க இதிகாசம் புராணங்கள்ல அப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. காட்டுக்கெல்லாம் போய் வாசம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல அது முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம ஆலோசனை சொல்லி தான் ஆகணும் குடும்பங்களுக்கு.
சாத்தியம்.
அதை பயன்படுத்திக்கிறாங்க குடும்பம். அந்த குடும்பம் பயன்படுத்தும் பொழுது அவங்களையும் மதிக்கிறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. இப்படி இருக்கு. பாசம் காட்டுறாங்க, அன்பு காட்டுறாங்க. ஆனா சில குடும்பங்கள்ல நம்ம என்ன பண்ணணும், வயசாயிட்டா ரோபோ மாதிரி இருக்கணும். அப்படிதான் இருக்கணும்னு விரும்புறாங்க. ரோபோ சொன்ன ஒரு செஞ்சு வச்சிடுவாங்க. அது ஒவ்வொரு வேலையும் போய் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், கட்டளையிடுவாங்க. ரோபோ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
ரோபோ சில பேர் சில பேர் அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சில குடும்பத்துல ரோபோவா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு வேண்டிய பணிகளை மட்டும் செஞ்சிடணும். அதுக்கான சார்ஜஸ் எல்லாம் போடுவாங்க. சாப்பாடு கொடுப்பாங்க, உடை கொடுப்பாங்க, ஒரு அன்பா பேசுவாங்க. இது வந்து ரீசார்ஜ் பண்ணிக்குவாங்க. சில குடும்பத்துல அந்த ரோபோல இருக்கிற சக்தி வரைக்கும் பயன்படுத்தி வேலையை வாங்கிக்குவாங்க. அப்போ அந்த ரோபோ வருத்தப்படும் பொழுது இறைவனால வழங்கப்படுற மற்ற மனுஷாலால கிடைக்கக்கூடிய எனர்ஜி கிடைச்சிடும். அதை வச்சு அது இயங்கிக்கிட்டே இருக்கும். நம்மளே செட் பண்ணிட்டாங்க இதுக்குன்னு, நமக்கு இந்தந்த வேலை செய்யணும்னு விதி இருக்கு, அதன்படி நம்ம வேலையை பார்ப்போம்னு சில ரோபோக்களும் இருக்கு.
புரியுதுங்களா?
ம்.
வெளியில மக்கள் வ வ பழகும் பொழுது அந்த அன்பையும், பொய் இல்லாத தன்மையும், இறைவனுடைய நாட்டமும் அ இருக்கணும். குறிப்பா சொல்லப்போனா வயசாயிட்டா, இந்த ரோபோ மாரி ரோபோ இயங்கிட்டே இருக்கும். சில மனிதர்கள் வந்து இந்த அன்பு காட்டல, பரிவு காட்டல, நம்மள வந்து உதாசீனப்படுத்துறாங்க, நம்ம ஆலோசனைய கேட்கல, நம்மள ஒரு மனுஷனாவே நினைக்கலன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம கடமை ருட்டீனா என்ன? காலையில முழிக்கணும், குளிக்கணும், அ அ சாப்பிடணும், அ நம்ம தொழில பார்க்கணும், ஏதாவது தெரிஞ்ச தொழில பார்க்கணும். அதன் வழியா நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டுக்கணும். அந்த வருமானத்துல கொஞ்சம் தர்மம் பண்ணணும். அத வச்சுக்கிட்டு நம்ம தெய்வங்கள வ வழிபடணும். அ நெறைய கத்துக்கணும். அத நாலு பேருக்கு சொல்லணும். இப்படின்ற முயற்சியிலேயே இருக்கலாம். சோர்ந்து போயிடக்கூடாது. எனக்கு வருமானம் இல்லையே, எனக்கு வசதி இல்லையே, என்ன பராமரிக்கலையே, என்ன பார்க்கலையேன்னு வேணாம். நம்மள பார்க்க இறைவனும் ஒருத்தன் இருக்கான். நமக்கு வருமானம் வருதோ வரலையோ, அது அத்தனையும் இறைவன் நமக்கு குடுக்கறது தான். நம்ம மேல அன்பு காட்டுறாங்களோ காட்டலையோ, அதுவும் இறைவன் கொடுத்தது தான். பொதுவாகவே சித்தர் சொன்னாங்க, காட்டுவதும் காட்டி மறைப்பதும், கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும். புரியுதுங்களா?
புரியுது, புரியுதுங்க.
ஆ?
புரியுது.
காட்டுவதும் காட்டி மறைப்பதும், கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும். புரியுதா?
புரியுதுங்க.
இப்படி பல பாடல்கள் இருக்கு. எல்லாம் இறைவனுடைய எழுத்துப்பூர்வமானதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரி, சரி.
புரியுதுங்களா?
ம்.
அதனால நம்ம கையில ஒண்ணுமே இல்ல. ஆனா மனித வாழ்க்கையில பாவங்களுக்கு அஞ்சணும். மனுஷன் பாவங்களுக்கு அஞ்சணும். நம்ம கடமையெல்லாம் மாறக்கூடாது. வயசாயிட்டா பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, மனைவிக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சிடணும். அவங்க மதிக்கிறாங்க மதிக்கல எதுவுமே இல்லை. நம்ம கடமை என்னவோ அதை செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். புரியுதா? அவங்க நம்மளை ரோபாவா பயன்படுத்தினாலும் சரிதான், அந்த ரோபா மாதிரி ஓடி செஞ்சு கொடுத்துட்டு வந்துட வேண்டியது.
புரியுது.
புரியுதா?
இல்லையா அப்படி போய் நமக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அப்படித்தான் வாழ வேண்டியிருக்கும். மன மனசாட்சி இல்லாதவங்க கிட்டே வாழ வேண்டியிருக்கும்.
நமக்கு ஒரு மனசாட்சி ஒண்ணு இருக்கு இல்லையா?
அதுக்காக சோர்ந்து போய் தற்கொலை பண்ணிக்க கூடாது, சாமியாரா போயிடக்கூடாது. புரியுதுங்களா?
நம்முடைய கடமையை நித்திய கடமை செஞ்சிடணும்.
ஆமா, சாமியாரா போய் அப்படித்தான் ரொம்ப பேர் இருக்காங்க. எல்லா குடும்பங்கள்லயும் இருக்கு. தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது செய்யக்கூடாது. கொலையும் பண்ணிடுறாங்க. பாவி இப்படியா பண்ணிட்டேன்னு கொலையும் பண்ணிடுறான். புரியுதுங்களா? ஆனா இது இல்லாமலே வாழ்ந்து காட்டணும். அவன்தான் மனிதன். நீங்க மனிதனா வாழுங்க, இதை பார்க்கிறவங்களும் மனிதனா வாழுங்க. இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லோருக்கும் இருக்கும்.
அ நம்ம வாழ்க்கைய சவாலா எடுத்துக்கிட்டு வாழலாம்.
சரி.
நமக்கு மக்களாலே நமக்கு வாழ முடியும்.
சரிங்க.
மக்களாலே நான், மக்களுக்காகவே நான் வாழுங்க. அது சொந்த மக்களாகவும் இருக்கலாம், பிற மக்களாகவும் இருக்கலாம். கடவுள் பார்த்துக் கொண்டிருப்பான். இறைவன் பார்த்துக் கொண்டிருப்பான். நமக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணுன்றத அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அன்றன்றைய பணி இறைவன் விதித்தபடியே நடக்கும். அந்த அந்த கோட்பாட்டுல போயிட்டு போகணுன்றீங்க.
நடக்கும். ஆமா. எ நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படின்னு நீங்க சுருக்கம் விளக்கமா சொல்றீங்க. ஆ.
கஷ்டம் குடுக்குறாங்களே, அ அல்லது நல்லது செய்றாங்கன்னு கணிப்பீங்க. நம்மெல்லாம் நல்லா இருக்க, நமக்கு ஏன் இப்படின்னு. அதெல்லாம் வந்து போன கர்மாவுல நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தக்கன தான் இப்ப வாழ்க்கை. புரியுதா? அதுதான் வாழ்க்கை என்று நினைச்சு நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும். இதுதான் நான் ச கடைபிடிக்கிற வழி. நீங்களும் கடைபிடிங்க.
சரிங்க.
சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும்.
ரொம்ப அருமையான விளக்கம் சொன்னீங்க. ம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.